நேது வெயில் காலத்தில் வர வேர்க்குரை ரெண்டே நாளில் சரி செய்ய இப்படியும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, எங்கள் பசங்க ரெண்டு பேர் வந்து என்கிட்ட ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, வெயில் காலம் வந்தாலே என்னோட உடம்பு ஃபுல்லாகவே வேர்க்குரு வந்துடுது. அதுவும் இந்த வேர்க்குரு வந்தாலே பயங்கரமாக கபகபன்னு எரியுது ப்ரோ, ஒரு மாதிரியா அரிக்குது. இந்த வேர்க்குரு போகிறதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தால் சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் தம்பி. இது உடம்பு பூரா வேர்க்குரு வந்துருச்சா, எங்க காமிடான்னு சொல்லிட்டு தம்பி ரெண்டு பேரையும் காமிக்க சொல்லி பார்த்தேன். பார்த்தா தம்பிங்க ரெண்டு பேருடைய மூஞ்சிலையும் கைத்திலையும் நிறையவே வேர்க்குரு இருக்குது. டே தம்பிங்களா, முதல்ல இந்த வேர்க்குரு எப்படி வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். தெரியாது ப்ரோ, சொல்லு ப்ரோ கேக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவா. டே இந்த வேர்க்குரு வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்மளுடைய உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே தோல் வழியால வேர்வையா வெளியே வரும். அப்படி வெளியே வர வேர்வை நம்ம தோல்ல இருக்கிற நுண்துளைகள் வழியால வெளியே வரும்போது அதுல ஏதாவது அடைப்பு ஏற்பட்டாக்கா அந்த இடத்துல வேர்க்குரு உருவாகும். அதெல்லாம் சரி ப்ரோ, அந்த வேர்க்குரு உடம்பு பூரா வராம ஏன் ப்ரோ முகம் கைத்துல மட்டும் அதிகமா வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் தம்பி. டே தம்பி, இது மாதிரி முகத்துல வேர்க்குரு வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம மூஞ்சில பவுடர் அடிக்கிறது தான். ஏன்னா நம்ம முகத்துல பவுடர் அடிக்கும் போது அந்த தோல்ல இருக்கிற நுண்துளைகள் எல்லாமே அடைப்பாயிடும். அதனாலதான் எப்போதுமே முகத்துல வேர்க்குரு அதிகமாவே வருது. இந்த கைத்துல முக்கியமா வேர்க்குரு வர்றதுக்கு காரணமே நம்ம சட்டை போடுறது தான். அது ஏன்னா ஒரு சில பேர் எப்போதுமே சட்டையை டைட்டா போடுவாங்க. அப்படி சட்டையை டைட்டா போடும் போது காலரும் கைத்துல டைட்டா படும். அப்படி காலர் படும் போது அந்த இடத்துல வேர்வை வெளியே வராம அடைப்பாயிடும். அதனாலதான் எப்போதுமே கைத்துல அதிகமா வேர்க்குரு வருது. சரி வாடா, அந்த வேர்க்குரை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டான். இந்த வேர்க்குரை சரி செய்ய தேவையான பொருள் வேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். முதல்ல அம்மியில வேப்பிலையை உருவி போட்டு அது கூட வச்சிருந்த மஞ்சளையும் கொஞ்சோண்டு போட்டுடணும். அதுக்கப்புறம் கொழுவி எடுத்து நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சான். அப்படி நல்லா ஒட்ட அரைச்ச மருந்தை அம்மியில இருந்து வயிற்று எடுத்துன்னு கிளம்பிட்டான். இப்ப அந்த மருந்தை வச்சுதான் தம்பிக்கு இருக்கிற வேர்க்குரை சரி செய்யறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்டே பண்ண போறேன். அதுக்காக தம்பிங்களை கிட்ட வர சொல்லி அவனுடைய முகத்திலையும் கைத்திலையும் வச்சிருந்த மருந்தை எடுத்து தடவ ஆரம்பிச்சான். டே தம்பிங்களா, அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்களா இது மாதிரி வேர்க்குரு வந்தாக்கா வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி வேர்க்குரு இருக்கிற இடத்த பூசுவாங்க. அப்படி அவங்க பூசின உடனே அவங்களுக்கு வேர்க்குறால வர எரிச்சலும் அரிப்பும் நின்னுடும். அது மட்டும் இல்லடா, இது மாதிரி நீ தொடர்ந்து 2 நாள் உன்னுடைய முகத்திலையும் கைத்திலையும் தடவுனாலே போதும், உனக்கு வேர்க்குரே வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்களை அமுச்சு வச்சுட்டேங்க வீட்டுக்கு பத்திரமா. நீங்க இது மாதிரி வேர்க்குரு சரி செய்யறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.